யாழ்ப்பாணத்தில் சர்ச்சைக்குரிய யூடியூபராக காணப்படுகின்ற S K Krishna தொடர்பில் தற்பொழுது மீண்டும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. என்னவென்று பார்க்கின்ற போது அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அவருடைய வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இளம் பெண் ஒருவரிடம் இவர் அத்துமீறி பேசியது தொடர்பாக காணொளிகள் வெளியானது. அந்த காணொளிகள் அடிப்படையில் அவர் அந்த குடும்பத்திடம் சென்று கதைக்க சென்ற போது ஊர் மக்களால் அவர் பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகிறார். இளவாலை போலீசாரால் மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அவ்வாறு மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட எஸ் கே கிருஷ்ணாவுக்கு நீதிபதி பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறார். இவ்வாறு இருந்த நிலையில் அவர் விளக்கமறியலுக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருக்கு சார்பாக ஆஜரான திருக்குமரன் தலைமையிலான சட்டத்தரணிகள் நகர்த்தல் பத்திரம் ஊடாக இன்றைய தினம் அந்த வழக்கை மீண்டும் எடுத்துக்கொண்டனர். அதன் அடிப்படையில் இன்று வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இதன் போது நீதிபதி மீண்டும் S K Krishna என்ற அந்த சர்ச்சைக்குரிய யூடியூபருக்கு விளக்கமறியல் வைப்பதற்காக அவருடைய பிணையினை வழங்க நீதிமன்றம் அனுமதி மறுத்து தொடர்ச்சியாக விளக்கமறியலில் அவரை வைப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறது. இவருக்கான பிணை வழங்க மறுத்ததற்கான காரணத்தையும் நீதிபதி இதன் போது தெரிவிக்கின்றார். போலீஸ் தரப்பில் ஏற்கனவே இவர் அந்த சிறுமி தொடர்பாக அவதூறான கருத்துக்கள் தெரிவித்தமை, அவதூறாக நடந்து கொண்டமை தொடர்பாக ஏற்கனவே முறைப்பாடு அளிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவர் மீது பல்வேறு முறைப்பாடுகள் தற்பொழுது வருவதாகவும் பல்வேறு சர்ச்சைக்குரிய குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளதாக போலீசாரால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக அவருடைய சொத்துக்கள் மற்றும் அவருடைய பல்வேறு காணொளிகள் தொடர்பாகவும் பல குற்றச்சாட்டுக்கள் தற்பொழுது புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் அவருடைய செயற்பாடுகள் சமூக மட்டத்தில் சர்ச்சைக்குரிய நிலையில் மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். எனவே அவரை தொடர்ச்சியாக தாங்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து விசாரணை செய்ய வேண்டுமென்ற அழைப்பின் பெயரில் நீதிபதி அதனை ஏற்றுக்கொண்டுள்ளார். எனவே அவருக்கான பிணை மறுக்கப்பட்டு தொடர்ச்சியாக பத்தொன்பதாம் திகதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவதாக நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கிறார். அதன் அடிப்படையில் மீண்டும் S K Krishna சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பத்தொன்பதாம் திகதி வரை அவருக்குரிய விசாரணைகள் இடம்பெறும். ஏற்கனவே சிறுமி தொடர்பாக தெரிவித்த கருத்துக்கு அவர் முன்னர் சிறை சென்றிருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் தொடர்பாக வேறு பல குற்றச்சாட்டுக்கள் விசாரிக்கப்படுவதன் காரணமாக தற்போது அந்த விசாரணைகள் அவர் மீது இடம்பெறுகிறது. குறிப்பாக இந்த சொத்து சேகரிப்பு தொடர்பில் முக்கியமான விசாரணைகளுக்கு அவர் முகம் கொடுக்க நேரிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதேவேளை இந்த S.K Krishna மீது தற்பொழுது எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை தொடர்ந்து இப்பொழுது இந்த உதவி செய்து காணொளிகளை வெளியிடுகின்ற யூடியூபர்கள் சிலர் தங்களுடைய காணொளிகளை நிறுத்திவிட்டு செல்கின்ற நிலைமை காணப்படுகிறது. குறிப்பாக டி கே பன்னி என்ற யூடியூப் தளத்தை இயக்குகின்ற நபர் அதிலிருந்து சில தினங்களுக்கு முன்னர் விலகினார். இப்பொழுது இன்னும் ஒரு யூடியூபர் இவ்வாறு கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதாக காணொளிகளை வெளியிட்டு அவர்களுக்கான உதவிகளை புலம்பெயர் மக்களிடமிருந்து பெற்று உதவி வந்த ஒருவர் உங்களில் ஒருவன் என்னும் யூடியூப் தளத்தை நடத்துகின்ற அவர் அந்த உதவி செய்யும் காணொளிகளிலிருந்து தான் தற்பொழுது விலகிக் கொள்வதாக அவரும் ஒரு காணொளியினூடாக அதனை தெரிவித்துக் கொள்கிறார். ஏனென்றால் அது தொடர்பாக தான் இதுவரை ஒரு வருட காலமாக இவ்வாறு உதவி செய்யும் காணொளிகளை பதிவிட்டு அவர்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுத்து வந்ததாகவும், தன்னை தொடர்பாக இது தொடர்பாக சில யூடியூபர்கள் தன் மீது சில அவதூறான விடயங்களை பரப்ப தொடங்கிவிட்டதால் தான் இந்த உதவி செய்யும் காணொளிகளை இனி பதிவிட மாட்டேன் என அவரும் இப்பொழுது விலகியுள்ளார். S.K கிருஷ்ணாவுக்கு நடந்த சம்பவம் தொடர்பில் தற்பொழுது பல்வேறு நபர்களும் பல்வேறு யூடியூபர்களும் உதவி செய்து காணொளிகளை வெளியிடுகின்ற இவ்வாறான நபர்கள் தற்போது அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ள நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வாறான காணொளிகளை பதிவிடும் யூடியூபர்கள் தங்களுடைய காணொளிகளில் இருந்து விலகி வருகிறார்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நான் தெரியப்படுத்த போறேன். இப்ப நிறைய பேருக்கு தெரியும் தானே, நான் ஒரு யூடியூபர். யூடியூப் மூலமா இப்ப உதவி திட்டங்களை நான் செய்து கொண்டு வாரேன். இப்ப ஒரு வருடங்களா நான் உதவி திட்டங்களை நான் செய்து கொண்டு வாரேன். இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க தானே, ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லணும். இப்ப நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு அதுல ப்ளாக்ஸ் வீடியோ போட்டு கொண்டிருந்தேன் நான். அப்ப என்ன சொல்ற, இப்ப கஷ்டப்படுறார்கள் இப்ப கண்ணுக்கு தெரியும் போது, இப்ப நம்ம ஒரு இடத்தை காட்டுறோம், ஒரு விடயம் பற்றி நம்ம தெரியப்படுத்தும் போது ஒரு கஷ்டப்பட்டவங்க ஒரு இடத்த கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளோட கண்ணுக்கு படும்போது, இப்ப நான் ஒரு யூடியூபர் தானே, நான் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். அப்படி தெரிய வரும்போது அதை ஒரு காணொலியா எடுத்து போட வேண்டிய ஒரு கட்டாயத்துல தள்ளப்படுத்தேன். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க தானே, இப்ப வீடியோ போட்டா இப்ப உதவிகள் பெற்று கொடுங்க, அப்ப உங்களுக்கும் நல்லம், இப்ப அதை விட இப்ப உதவி பெறுறவங்களுக்கும் நல்லம் என்று. இப்ப நான் பார்த்தது அதுதான். இப்ப நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன். அப்ப வீடியோ எடுத்து போட்டா அப்ப எனக்கும் ஒரு இன்கம் வரும், அதோட சேர்த்து இப்ப ஏழை மக்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். ஏன்னு சொன்னா இப்ப நான் இருக்கிற பகுதிகளில் இப்ப யாரும் உதவி திட்டங்கள் செய்யாத காரணத்தால அப்ப அப்படி ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன் நான். இப்ப என்னோட யூடியூப் சேனல் மூலமா நல்லது தானே நடக்க போதுன்ற ஒரு காரணத்தால நான் ஒரு அம்மாவை எடுத்து போட்டேன். நான் அப்ப எடுத்து போட்டு இப்ப உதவிகள் கிடைச்சது. அப்படி நிறைய நல்ல விடயங்களை இப்ப உங்களோட ஒரு யூடியூப் சேனல் மூலமா நான் இப்ப செய்து முடிச்சிருக்கிறேன். இப்ப ஒருவரோட பூர்த்தின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு தெரியும் தானே, இப்ப நிறைய பேருக்கு என்ன பிடிச்சிருக்கு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க எனக்கு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும். அப்போ இப்போ நம்ம செய்கிற ஒரு நல்ல விடயம், இப்போ நம்ம ஒன்று செய்து போட்டு நம்ம வீடியோ போடும்போது, இப்போ ஒரு உதவி திட்டத்தை செய்து வீடியோ போடும்போது நிறைய பேருக்கு அது பிடிச்சிருக்கு, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணும்போது அதை இன்னும் இன்னும் செய்யணும்னு தோன்றும். அப்போ அப்படித்தானே இப்போ நல்ல விடயம் செய்கிறோம், ஓகே, நல்ல விடயம் செய்யும்போது பாராட்டுக்கள் வரும்போது இன்னும் தோன்றும். இப்போ இந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, சாப்பிட்றதுக்குள்ள இன்கம் வந்திருக்காது. அப்போ எனக்கு போதுமானதாக இருந்தது, கட்டாயமாக நான் சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருந்தது, நான் பயணிக்கிறதுக்கு போதுமானதாக இருந்தது என்னோட யூடியூப் இன்கம் பண்ணுறது. நாங்கள் வீடியோ எடுத்து போடு போடுவதன் மூலமாக அவங்களுக்கும் நல்லது நடக்குது, ஓகே, எங்களுக்கும் ஒரு வருமானம் வருது, இப்போ நாங்களும் செயற்படக்கூடிய மாதிரி இருக்கு, நாங்களும் வாழக்கூடிய மாதிரி இருக்குன்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட தான் நானும் இப்போ தொடர்ச்சியாக ஒரு வருடங்களாக வீடியோ போட்டேன். நான் இப்போ நான் சொல்கிற விடயமே இதுதான். இப்போ எனக்கு இன்கம் வந்திருக்கு, எந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி. இப்போ நான் அதுக்கான ஆதார ஆதாரத்தை நான் காட்டுறேன். இப்போ டோட்டலாக ஒரு வருடம் எவ்வளவு இன்கம் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் என்னோட யூடியூப் சேனல். இப்போ இதில் உங்களுக்கு இதில் எவ்வளோ அமௌண்ட் காட்டுதுன்னு பாருங்க. இதில் எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா வந்திருக்கு. நீங்கள் சரியாக பார்க்கலாம். என்னோட யூடியூப் பேஜ் தான் உங்களில் ஒருவன் இருபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. இப்போ தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். என்னோட லாஸ்ட் வீடியோ ரெண்டாயிரம் கே போயிருக்கு. ஓகே, இப்போ என்னோட இன்கம் இதுதான். இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அக்காவை மீண்டும் பார்க்க சென்ற போதுண்டுக்குள்ள இந்த அக்காட வீடியோவுக்கு மூவாயிரம் ரூபா வந்துருக்கு. அப்படி அப்படி அப்படியே ஒவ்வொரு ஒரு வீடியோவுக்கும் உரிய அமௌண்ட்டு வரும். நீங்கள் பார்க்கலாம். இப்போ சொல்லப்போனால் இப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நான் நம்ம சொல்லப்போனால் ஒரு கிழமையாக வீடியோ போடலை, அப்படி இருக்கும்போதும் கூட ஐம்பதாயிரம் ரூபா இந்த மாதத்துக்கான ஒரு இன்கம் இதில் சேர்ந்துருக்கு. இப்போ என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இப்போ அந்த யூடியூபர் குறிப்பிட்டது, இப்போ ஒரு வருடங்களா அவர் செயற்படுறாரு, இவருக்கு சொல்லிக்கொள்ள கூடிய மாதிரி எந்தவித ஒரு வருமானம் வர்றாது. அவர் சொல்றாரு சாப்பிட்றதுக்கு கூட இதுல இன்கம் வந்திருக்கா, வேண்ட சாப்பாடு கூட இன்கம் வந்திருக்கான்னு சொல்றாரு. ஓகே, இப்ப நான் எவ்வளவு சரியா சொன்னேன்னா எட்டு லட்சத்தி ஒருவருடைய இன்கம் எட்டு லட்சத்தி ம் சரியா சொல்றேன், எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் எடுத்துக்கொள்வோம். ஓகே, சரி, ஓகேங்க. இப்போ இதில் எட்டு லட்சத்தி நான் ஏற்கனவே பார்த்து வச்சேன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் இதானே. எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தை பிரிக்கணும் பன்னெண்டால. பன்னெண்டால பிரிச்சா பாருங்க, ஒரு மாதத்துக்கு அறுபத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இப்போ என்னோட யூடியூப் இன்கம் இதுதான். இப்போ ஒவ்வொரு மாதம் இப்போ மொத்த வருமானத்தை பிரித்து பார்த்தா ஒரு மாதத்துக்கு அறுபத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வருது. சரி, ஓகேங்க. இப்போ இதுதான் இப்போ யூடியூப் மூலமாக இப்போ வருமானம் எனக்கு நான் செயற்படுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. இப்போ அதை பயன்படுத்தி தான் நான் எவ்வளோ நாளும் செயற்பட்டேன் நான். இப்போ என்ன விரும்பின நலம் விரும்பிகள் எனக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ இதுதான் முக்கியமானது. ஓகே, இப்போ என் மூலமாக இப்போ நிறைய நல்லது நடந்திருக்கு தானே. நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சொல்கிறேன். இதுதான் முக்கியமானது. இப்போ நான் எப்படி இந்த பயணத்தை ஆரம்பித்தேன், நான் எப்படியெல்லாம் செயற்பட்டேன் என்று நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ முக்கியமானது என்னுடைய யூடியூப் வருமானத்தை ஒரு சொல்கிற ஒரு வீடியோ தான். ஓகே, இப்போ ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் எனக்கு ஒரு மாதத்துக்கு வந்திருக்கு. இது காணும் தானே. ஓகே, ஒரு சேவையாக தானே நம்ம ஆரம்பத்தில் செய்த நாம அப்படி வீடியோ போடும்போது ஓகே, இப்போ நான் செயற்படுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு, அடுத்தது இப்போ நான் ஒரு தனிநபர் தானே, அப்போ என் எந்த இதுக்கு போதுமானதாக இருந்தது அது. என்ன சொல்கிறேன், ஓகே, இப்போ அந்த யூடியூப் அவர் சொன்னார், இப்போ எங்களோட குடும்பத்தை பற்றி அவருக்கு தெரியாதானே. இப்போ நான் யார், இப்போ அம்மா அப்பா யார், சகோதரங்கள் யார், இப்போ எனக்கு இரண்டு அண்ணன் மாதிரி இருக்கிறாங்க, அம்மா அப்பா. ஓகே, எங்களோட ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒன்று இருக்குதானே. ஓகே, நல்ல விடயத்தை நான் செய்தேன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணினீங்க. ஓகே, இப்போ அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் தெளிவாக நான் சொல்கிறேன். இதுதான் இப்போ என்ன சொல்கிறேன், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணினீங்க. இப்போ இது வரைக்கும் எனக்கு பணம் அனுப்பின அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், இப்போ ஒரு வருடமாக நான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் தான் காரணம். என்னோட யூடியூப் சேனலில் போயிட்டு பார்க்கலாம். நான் ஒவ்வொரு ஒவ்வொரு உதவி திட்டத்தை நான் கொடுக்கும் போதும் நான் மனசார நன்றி சொல்கிறேன், புலம்பெயர்ந்த நம் தமிழர்களுக்கு நன்றி என்று. மற்றும் நான் இதுவரைக்கும் யாரையும் இப்போ என்ன பேசினதும் இல்லை, அவங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் யூடியூப் சேனல் மூலமாக நான் பேசினதே இல்லை. எனக்கு தெரியும் நான் ஒருவங்களோட காசு தான் நான் கொண்டு கொடுக்குறேன் என்று. இப்போ எனக்கு ஆசை இப்போ என்னோட வருமானத்துல கொடுக்கணும் என்று, அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. அப்போ இன்னொரு ஒரு பணத்தை தான் நான் கொண்டு கொடுக்குறேன். அப்போ எந்த இது விளங்கும் தானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் உதவி திட்டங்களை நான் செய்தேன் நான். ஓகே, இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணின அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது, என்ன நம்பி எல்லாம் பணம் அனுப்புவாங்களான்ற ஒரு கேள்வி இருந்தது எனக்கு ஆரம்பத்தில். ஓகே, என்ன நம்பி பணம் வந்தது, நிறைய உதவி திட்டங்கள் நான் செய்திருக்கிறேன். ஓகே, தவறுகள் செய்திருந்தால் மன்னித்து கொள்ளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைச்சது எனக்கு. என் மூலமா இப்போ நிறைய பேர் உதவிகள் உதவிகள் கிடைச்சிருக்கு நிறைய பேருக்கு. ஓகேங்க, உதவி திட்டம் நான் மீண்டும் சொல்றேன், உதவி திட்டங்கள் செய்யறது மீஸ் இல்லை. எடிட் பண்ற வேலைக்கு ஒரு வீடியோவை, அடுத்தது உதவிக்காக தொடர்பு கொள்ளுவாங்க, உதவி தேவைண்டு எல்லா இடத்துல இருந்து இலங்கை பூரா இருந்தும் தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்துவாங்க. ரொம்பவே கஷ்டம். அந்த கஷ்டம் கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பலன் கிடைச்சது. பலன் கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, எனக்கு பலன் கிடைச்சது. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணின அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ அடுத்தடுத்து எ- என் சம்பந்தமான தெளிவுபடுத்தல் வீடியோஸ் வரும். ஓகேங்க, தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களில் ஒருவன் நான்.